நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷனல் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். குரு பயிற்சி பலன்கள் 2024 எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். குரு பயிற்சியானது இந்த வருடம் மே மாதம் 1ஆம் தேதி, அதாவது 1/5/2024 சித்திரை மாதம் 18ஆம் தேதி நிகழ இருக்கிறது. குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மேசராசியிலிருந்து தற்பொழுது ரிஷபராசிக்கு பயிற்சியாகிறார். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குரு பகவானுக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்கு. அவரை பார்க்கிற இடங்கள்ல இருக்கக்கூடிய சகல தோஷங்களும் நிவர்த்தி ஆகக்கூடிய அமைப்பு வந்து இருக்கு, அப்படி இருக்குங்க. இந்த குரு பகவான் வந்து தனுசு மற்றும் மீனத்துல ஆட்சி வீடாகவும் கடகத்துல வந்து உச்சமாகக்கூடிய தன்மையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பகவானுக்கு இருக்குங்க. ரிஷபராசி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பொத்தும் பொதுவா வந்து காலபுருஷனுக்கு இரண்டாம் இடம்னு சொல்லுவோம். காலபுருஷனுக்கு பண வரவை கொடுக்கக்கூடிய இடம் அப்படின்னா அது வந்து ரிஷபம்ங்க. அந்த இடத்துல பெரும் பணத்துக்கு காரகமான குரு போறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான அமைப்பு. அதனால எல்லா ராசிக்காரர்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி பணம் அப்படிங்கிற விஷயத்துல அதிகமாகவே அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பா வந்து இருக்குங்க. இப்ப வந்து தற்போதைய கிரக அமைப்பு வருட கோள்கள் எப்படி இருக்கு அப்படின்னா கன்னியில கேது இருக்குங்க, கும்பத்துல சனி இருக்காரு, மீனத்துல ராகு இருக்காரு, மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு குரு பகவான் போக போறாரு. rishabam அப்படிங்கிறது சுக்கிரனோட ஆட்சி வீடாக கொண்டது. சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா அசுர குருங்க. சுக்கிரனும் வந்து பணத்துக்கு காரகர், அதே மாதிரி குருவும் பணத்துக்காரகர். இவங்க ரெண்டு பேரும் ஒரே இடத்துல சேர்றது ஒரு அற்புதமான அமைப்புங்க. இதனால இந்த வருடம் இந்த குரு பெயர்ச்சி எல்லா ராசிக்காரர்களுக்குமே ஓரளவு நன்மை அளிக்கக்கூடியதாகவே இருக்கிற ஒரு அமைப்புங்க. ரிஷபத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் தனது 5ஆம் பார்வையாக கன்னி வீட்டையும், தனது 7ஆம் பார்வையாக விருட்சகத்தையும், தனது 9ஆம் பார்வையாக மகரத்தையும் பார்க்கிறாருங்க. இது வந்து ஒரு நல்ல அமைப்பு. இந்த அமைப்பின் மூலியமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் வந்து வரிசையா குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த guru peyarchi பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இது நாள் வரைக்கும் கடந்த ஒரு வருட காலமாக உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் விரய குருவாக அமர்ந்து நிறைய சுப செலவுகளை கொடுத்துக்கிட்டே இருந்தாருங்க. நிறைய சுப செலவு பண்ணீங்க. குடும்பத்தை சந்தோஷமா வச்சுக்கிறதுக்கு, உங்களுக்கு குடும்பத்துக்கு தேவையான பொருளை வாங்குறதுக்கு, அந்த மாதிரி நிறைய குழந்தைங்களுக்கான கல்யாணம், இந்த மாதிரி நிறைய சுப விரயங்களை பண்ணிட்டு இருந்தீங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்கள் ஜென்மத்துக்கு உங்கள் ராசியிலேயே குரு பகவான் வர்றாரு. உங்க ராசிநாதன் சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா அசுர குருங்க.
இந்த உங்கள் ராசிக்கு வரப்போகக்கூடிய குரு வந்து தேவகுரு. ரெண்டு குருமார்கள், ரெண்டு சுபகிரகங்கள் ஒரு இடத்துல சஞ்சரிக்க போறது அற்புதமான அமைப்பு. ஏங்க அப்படி சொல்றீங்க? குரு வந்து எங்களுக்கு வந்து அஷ்டமாதிபதிங்க, எனக்கு பிரச்சனையை தாங்க கொடுப்பாரு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா குரு உங்களுக்கு 8க்கு 11, 8 மற்றும் 11க்கு அதிபதிங்க. இவர் வந்து உங்க ராசியிலேயே வர்றாரு. 8ஆம் இடம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கை துணைக்கு பணவரவை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அப்ப உங்களோட வாழ்க்கை துணை மூலியமாக உங்களுக்கு பணவரவு அப்படிங்கிறது கட்டாயம் இந்த குரு பெயர்ச்சியில நடக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாம திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது இருக்கு. ஏன் அப்படின்னா லாபம் 11ஆம் அதிபதி உங்க ராசிக்கு வந்து உட்கார்றாரு. அப்ப உங்களுக்கு லாபம் வரணும், ஏதாவது ஒண்ணு சேரணும் உங்களுக்கு அப்படின்னு அமைப்பு இருக்குங்க. அப்ப புது வரவு உங்களுக்கு குடும்பத்துல இருக்கும், கட்டாயம் இருக்குங்க. அது மட்டும் இல்லாம குழந்தை பாக்கியம் நீண்ட நாளாக அது காத்துட்டு இருக்கிறவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் வந்து சூப்பரா உங்களுக்கு இந்த சமயத்துல வந்து கிடைக்க போகுதுங்க. 11ஆம் அதிபதி லாபஸ்தானாதிபதியான குரு வந்துட்டு உங்கள் ராசிக்கு வர்றது உங்களுக்கு தொழில் மூலியமாக நல்ல நன்மைகளை, நிறைய பணத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருக்காருங்க. அதனால 8 மற்றும் 11 தொடர்பு, 8 மற்றும் 11ஆம் அதிபதி ராசிக்கு வரனால 8 வந்து திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடியது. அப்ப திடீர் அதிர்ஷ்டங்கள் மூலியமாக உங்களுக்கு பணம் வரப்போகுதுங்க. அது மட்டும் இல்லாம நீண்ட நாளா ஒருத்தட்ட பணத்தை கொடுத்து வச்சுட்டோம், அது திரும்ப வரவே இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு அது இந்த சமயத்துல வரும். பிளஸ் வந்து உயில் போன்ற சொத்துக்களோட சேர்க்கை உங்களுக்கு வந்து வரும். அடுத்தவர்களோட சொத்து, அடுத்தவர்களோட பணம் இந்த சமயம் உங்களுக்கு வர்றதுக்கு உங்களோட தொழில் மூலியமாகவும் உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறதும் இந்த குரு பயிற்சியில உங்களுக்கு ரொம்பவே சாதகமா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஜென்ம குரு வந்து நம்ம குரு வந்து ராசிலேயே இருக்கிறனால என்ன பண்ணுவாருன்னா, நார்மலாவே ரிஷபராசிக்காரங்களுக்கு உணவின் மீது ஒரு இன்ட்ரெஸ்ட் ரொம்ப அதிகம். அதாவது நிறைய சாப்பிடுவாங்கன்னு சொல்ல வரலங்க, அவங்களுக்கு வந்து வெரைட்டி ஆஃப் ஃபுட்டு சாப்பிடணும்னு ஆசையா இருக்கும். அந்த ஆசைகள் இந்த சமயத்துல இன்னும் அதிகமாகும். முடிஞ்ச வரைக்கும் எண்ணெயில் பொரிக்கிற உணவை வந்து தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னா ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கொலஸ்ட்ரால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு வர்றதுக்கான ஒரு அமைப்பு இருக்குங்க. அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. ஒரே குரு நிறைய கடனை ஏற்படுத்தி கொடுத்திருப்பாரு சுப செலவுக்காக. அந்த கடன் அடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாக இந்த காலகட்டம் இருக்குங்க. உங்கள் ராசியில இருந்து உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குரு பாக்குறாருங்க. 5ஆம் இடம் அப்படிங்கிறது குழந்தைகள் ஸ்தானம். திருமணமாயி ரொம்ப வருஷமா எங்களுக்கு குழந்தையே இல்லைங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு இந்த சமயத்துல குழந்தை பாக்கியம் கிடைக்க ஒரு அற்புதமா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம மனம் மகிழ்ச்சியை குறிக்கக்கூடிய இடமும் 5ஆம் இடம். உங்களுக்கு மன மகிழ்ச்சி கிடைக்க போகுதுங்க.
வீடு சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகமும் அமைய போகுதுங்க. மாணவர்கள் படிப்புல மந்தமா இருந்துட்டு இருந்திருப்பாங்க. இனிமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு வருட காலம் அற்புதமான காலமா இருக்கு. மாணவர்களுக்கு நல்லா படிக்கக்கூடிய ஆர்வம், நினைவு ஆற்றல் இதெல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கும். அதனால நல்ல மார்க் மதிப்பெண்கள் எடுக்கக்கூடிய ஒரு யோகம் நல்லா இருக்குங்க. அதே மாதிரி போட்டித் தேர்வு, காம்படிட்டிவ் எக்ஸாமு, நீட் எக்ஸாமு இதெல்லாம் எழுதக்கூடிய மாணவர்களுக்கு அதில் எக்ஸாம்ல தேர்வுல வந்து தேர்ச்சி பெறத்துக்கான ஒரு அற்புதமான காலகட்டம். அதே மாதிரி உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன்ஸ் அந்த மாதிரிலாம் கிடைக்கலன்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன்ஸ் கட்டாயம் கிடைக்கும். குறிப்பாக கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன்னா உங்க ராசிநாதன் சுக்கிரன் அவர் தான் சினிமா துறைக்கு ஒரு முக்கியமான காரகம். குரு பணத்துக்கு இருக்கக்கூடியவர் அவங்க ராசிக்கு வந்து உட்கார்ந்துருக்கனால கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு, மீடியால இருக்கிறவங்களுக்கு அதன் மூலியமாக ஒரு நல்ல வருமானம், ஆடம்பர பொருள் வந்து சேல்ஸ் பண்றவங்களுக்கு, அதாவது பெண்கள் ரீதியான பொருட்களை, பெண்கள் உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்களை சேல்ஸ் பண்ற துறையில இருக்கிறவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடம் ரொம்பவே வந்து சூப்பரா இருக்க போகுதுங்க. அதே மாதிரி 7ஆம் இடத்தை வந்து குரு பாக்குறாரு. குருவோட பார்வை உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல படுதுங்க. இதனால வந்து திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறக்கூடிய அமைப்புங்க. அற்புதமான ஒரு காலகட்டங்க. 5 மற்றும் 7 இந்த இடங்கள்ல குரு பார்வைப்படுறது. 5ஆம் இடம் காதல் ஸ்தானம், 7ஆம் இடம் திருமண ஸ்தானம். நீங்க நீண்ட நாட்களாக வந்து லவ் பண்ணிட்டு இருந்தீங்க, அவங்களோட லவ் வந்து ஃபேமிலியில சொல்ல முடியல, இல்லை நாங்கள் சொல்லிட்டோம் பேரண்ட்ஸ் அக்செப்ட் பண்ணிக்கல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த தடவை அது வந்து அக்செப்ட் ஆகி கல்யாணம் வழியில போறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. பெரியவர்கள் அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது சிக்கல்கள் இருந்து வந்துச்சு அப்படின்னா குருனா பெரியவங்க, பெரியவங்கள் மூலியமாக உட்கார்ந்து பேசி அவங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலை ஏற்பட போகுதுங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை அப்படிங்கிறது இந்த வருடம் உங்களுக்கு குருவோட அருளால கிடைக்க போகுது. அடுத்து 9ஆம் இடத்தை வந்து குரு பாக்குறாருங்க. இந்த 9ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 10ஆம் இடம். அப்ப தொழில் சரியாக இல்லாத இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் தொழில் ரொம்பவே சூப்பரா இருக்க போகுதுங்க. அது 9ஆம் இடம் வெளிநாடு, 10ஆம் இடம் வந்து உத்தியோகம். அப்ப உத்தியோக ரீதியாக தொழில் ரீதியாக நீங்க வெளிநாடு போகக்கூடிய யோகம் அப்படிங்கிறது ரொம்பவே அமைப்பு இருக்குங்க சூப்பரா. அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போகணும்னு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கும் வெளிநாடு போகக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. அந்த 9ஆம் இடம் அப்படின்னா தந்தை ஸ்தானம்ங்க. தந்தைக்கு ஏதாவது உடல்நிலையில பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த பிரச்சனைகள் தற்பொழுது நீங்கக்கூடிய அமைப்புங்க. உங்களுக்கும் அப்பாக்கும் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனையும் இந்த சமயத்துல வந்து தீரப்போகுதுங்க. உங்களை முழுசா புரிஞ்சுக்குவாரு. தந்தை வழி சொத்துக்கள் 5ஆம் இடம் மற்றும் 9ஆம் இடத்துல குரு பார்வைப்படுது. 5 பூர்வ புண்ணியம், 9 வந்து தந்தை வழி சொத்து. அப்ப பூர்வ புண்ணிய சொத்து, தந்தை வழி சொத்துக்கள், அதுல ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அது இப்ப தீர்ந்து உங்களுக்கு நன்மை கிடைக்க போகுதுங்க. அரசாங்கத்தின் மூலியமாக ஏதாவது பணவரவு பெண்டிங் இருந்துச்சு அப்படின்னா அதுவும் இந்த guru peyarchi காலத்துல உங்களுக்கு வரும். அதே மாதிரி புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். இது நாள் வரைக்கும் அந்த தகுதி இருந்தும் உங்களுக்கு கிடைக்காம இருந்த பதவிகள் இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. கலைத்துறையில இருக்கிறவங்க, ஜவுளித்துறையில, டெக்ஸ்டைல இருக்கிறவங்களுக்கு, ஐடில இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடம் ரொம்ப அட்டகாசமா இருக்க போகுது. குறிப்பாக பெண்கள் நீங்க நினைச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை நல்லா இருக்கும். கணவன் வந்து உங்களை வந்து புரிஞ்சுக்குவாரு. உங்களுக்கு தொழில் வந்து நல்லா இருக்கும். சுய தொழில் பண்ணிட்டு இருக்க பெண்களாகட்டும், வேலையில இருக்கிற பெண்களாகட்டும், இல்லத்தரசிகளாகட்டும் உங்களுக்கு வந்து பணம் வரவுங்கிறது இந்த வருடம் நல்லாவே இருக்கும். ஆனா என்ன அப்படின்னா நீங்களாவே உங்க மனசுக்குள்ள சில விஷயங்களை போட்டு குழப்பிக்குவீங்க. அதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. உங்க மனசுக்கு எது பொழுதுபோக்கு பிடிக்குதோ அதுல வந்து உங்க மனசை ஈடுபடுத்திக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்டதை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. உங்களுக்கான பரிகாரம் குரு பகவான் வழிபாடு. குறிப்பாக வியாழக்கிழமையில குரு பகவானுக்கு கொண்டைக்கடலை மாலை சாத்தி வழிபடுறதும், சிறு குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவி பண்றதும் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு சாதகமாக மாத்தி தரும். உங்களோட ஜாதக ரீதியா உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா, உங்களுக்கு தொழில் சம்பந்தமா ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் உங்க ஜாதகத்தை ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு வைங்க. உங்க ஜாதகத்தை ஃபுல்லா அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்றேங்க. நன்றி, வணக்கம்.